Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மார்க்கு பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். Mark chapter ten verse twenty seven. தேவனாலே எல்லாம் கூடும். All things are possible for God. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களுக்காக நீங்க பிரயாசப்படுறீங்க, ஆனா அதற்கான பலன் கிடைக்கலையே நினைச்சு நீங்க கவலையோட நீங்க இருக்கலாம். அநேக நாட்களாக நான் இந்த காரியங்களுக்காக நான் வந்து ரொம்ப கடினமாக உழைக்கிறேன், அநேக எஃபோர்ட் நான் போடுறேன், ஆனாலும் இது என்னால் முடியலே நினைச்சு நீங்க கவலையோட இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, தேவனால எல்லாவற்றையும் செய்ய முடியும். தேவனிடத்துல நீங்க உதவி கேட்கின்ற பொழுது தேவன் உங்களுக்கு உதவி செய்வார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வேத வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது மரித்தவர்களை தேவன் ஏசப்பா உயிரோட எழுப்புனாங்களாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் மரித்து போனது போல இருக்கலாம். நீங்க ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா, தேவனிடத்துல கேட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு தேவன் உதவி செய்வார். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து தருவார். நீங்கள் கேட்பதை அவர் உங்களுக்கு தருவார். நீங்க தேவனிடத்துல நீங்க என்ன செய்யணுமா, அவரை நம்பி விசுவாசிச்சு நீங்க அவரிடத்துல நீங்க கேட்கணும். நீங்க விசுவாசிச்சு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயம் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. தேவன் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த காரியங்களை செய்து தருவார். மனுஷங்க கிட்ட அநேக நாட்கள் நீங்க சொல்லியிருக்கலாம், மனுஷங்களை நம்பி இருந்திருக்கலாம், அவங்க இந்த காரியங்களை செய்து தருவாங்கன்னு சொல்லி நீங்க நம்பி இருந்திருக்கலாம். ஆனா கடைசியில அவங்க ஐயோ என்னால இதை செய்ய முடியல, எங்களுக்கு மேல இருக்கிற இந்த அதிகாரி அந்த காரியங்களை செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கைவிட்டு போயிருக்கலாம். ஆனா நீங்க தேவனை விசுவாசிச்சு தேவன் எனக்காக இதை செய்து தருவார், எனக்காக இந்த காரியங்களை மாற்றுவார்னு சொல்லி விசுவாசிச்சு நீங்க ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயம் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதனாலதான் நம்ம வேத வசனத்துல போடப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும், தேவனாலே எல்லாம் கூடும் என்று. உண்மைதான். நீங்க தேவனிடத்துல நீங்க கேட்டு பாருங்களேன், விசுவாசிச்சு தேவன் எனக்கு இதை செய்து தருவார், தேவன் இந்த சூழ்நிலைகளை மாற்றுவார், மரித்தவர்களையே உயிரோடு எழுப்பின தேவன் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையிலும் மரித்து போனது போல இருக்கிற காரியங்களை மாற்றுவார் என்று நீங்க விசுவாசிச்சு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். மருத்துவர்களால முடியாத காரியங்களை தேவன் செய்வார். நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை தருவார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தேவனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்கள் ஆண்டவரே ஏசப்பா விண்ணப்பத்தோட இருக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா உங்க இடத்துல ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா விடுதலை கொடுங்க. ஆண்டவரே ஏசப்பா என்னென்ன காரியங்கள்லாம் கேட்கிறாங்களோ ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா அந்த காரியங்களை மாற்றி கொடுங்கப்பா. ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவனிடத்துல விசுவாசத்தோட கேளுங்க. நிச்சயம் தேவன் உங்களுக்காக எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார். காரியங்கள் எல்லாவற்றையுமே உங்களுக்காக அவர் செய்து தருவார். அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தேவன் உங்களுக்காக அதை செய்து தருவார். God bless you. Have a blessed day.